Hi friends, welcome to Namma Veedu Builders. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். நல்ல ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட். பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட். சவுத் ஃபேஸிங் லேண்டில் சவுத்தை பார்த்தபடியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். வீட்டோடைய மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் அமைச்சு மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு எட்டரைன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டைல்ஸும் வாலில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நாலு கார்னர்லேயும் ஸ்பாட் லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதே போல் சேம் சைஸ் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் போயின்னு இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது போர்ட்டிகோவில் இருக்கிற காமன் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெயின் டோர். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசகால் பொறுத்த வரைக்குமே டீ குட் தான். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஹால். இந்த ஹாலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினாலுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான டிசைனில் gypsum board false ceiling decoration work பண்ணி ஸ்பாட் லைட் ஸ்ட்ரிப் லைட் fit பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு பதிமூணுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். நம்ம வீடு பில்டர் சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. லேப்டன் ஸ்லாப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்.
இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். லாப்டன் ஸ்லாப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இந்த கிச்சனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே மாடலர் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதே போல் சேம் சைஸ் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் போயின்னு இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.